ஒரு உணவை சாப்பிட்டா சக்தியோட எனர்ஜிட்டிக்காக இருக்கும் அதே உணவை இன்னொரு நாள் சாப்பிட்டா டல்லாயிருவோம் உடனே சில பேர் கேட்குறது எனக்கு புரியுது ஏங்க ஒரு குகை தியானம் கற்றுக் கொடுத்த ஒரு குருநாதர் தொண்ணூத்தாறு வயசுள்ள குருநாதர் ஏதோ ஆகும் எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சால் சக்சஸ் ஏழரை நாட்டு சனி இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது நமக்கு கற்றுக் கொடுத்த குருநாதர்களை ஞாபகப்படுத்துவதும் அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் வாழ்க வையகம் நண்பர்களே சரகலை அப்படின்னா என்ன சரஹலையை நாம் கற்றுக்கொள்வதால் நமக்கு என்ன பயன் அப்படின்னு பார்க்கலாங்க சரகலை அப்படின்னா என்னன்னா சித்தர்கள் கண்டுபிடித்த கலை நம்ம மூக்கில் ஒன்று வலது பக்கமாக நாடி அடர்த்தியா போகும் இல்லை இடது இடது பக்கமாக அடர்த்தியா போகும் இல்லைன்னா ரெண்டு பக்கம் சமமாக போகும் வளநாடி எடநாடி நடுநாடி சூரிய நாடி சந்திர நாடி சுளிமுனை இதை வச்சு ஒரு பெரிய அறிவியல் இருக்குங்க சயின்ஸ் வெறும் இந்த மூன்று நாடிகளை வைத்து கற்றுக்கொள்வதற்கு அவ்வளவு இருக்கு எந்தெந்த காரியங்கள் வலது நாடி ஓடும் பொழுது செஞ்சா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடி ஓடும் பொழுது செஞ்சா எந்தெந்த காரியங்கள் நடுநாடி ஓடுனா சக்சஸ் எந்தெந்த காரியங்கள் இடது நாடியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் வலது நாசியில் செய்யக்கூடாது எந்தெந்த காரியங்கள் நடுநாசியில் செய்யக்கூடாதுன்னு இந்த பட்டியலும் அதற்கான காரணங்களும் அறிவிலும் தெரிஞ்சுக்கிறது மிக சிறந்ததுங்க இதை மட்டும் தெரிஞ்சிட்டிங்கன்னா நம்ம செய்கிற எல்லா காரியமும் உருப்படும் அவ்வளோ பயணம் போகும் பொழுது எந்த நாடு இருக்க வேண்டும் எந்த டைரக்ஷனில் பயணம் போகும்போது எந்த நாடு இருந்தால் அந்த காரியம் சக்ஸஸ் நமக்கு சாதகமாக அமையும் எந்த நாடி எந்த திசைக்கு போகும் பொழுது பாதகமாக அமையும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது தான் சரகலை சரகலையை வச்சு நம்ம சுத்தி நமக்கு முன்னால பின்னால பக்கவாட்டில் ஒருத்தர் பேசிட்டு இருக்கிறாருன்னா அவர் பேசுறது உண்மையா இல்ல பொய்யா அதனால நமக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்குமா இல்லையாங்கிறத முதல்லயே கணிச்சிடலாம் இப்படி ஒரு அருமையான ஒரு சயின்ஸ் சரகலை என்னை பொறுத்தவரை எல்லோரும் கற்றுக்கொள்ள வேண்டிய அத்தியாவசியம் சரகலை ஏன் அப்படி சொல்கிறேன்னா என்ன தான் நம்ம நிறைய ஹீலிங் யோகா மூச்சு பயிற்சி நிறைய டெக்னிக் கற்று இருந்தாலும் இன்னமும் ஒன்று மிஸ் ஆகும் அந்த மிஸ் ஆகிறதா சரகலை ஒரு உணவை சாப்பிட்டா சக்தியோட எனர்ஜிட்டிக்காக இருக்கும் அதே உணவை இன்னொரு நாள் சாப்பிட்டா டல்லாயிரும் ஏன்னா கலை மாறி செய்யும் பொழுது நமக்கு பாதகமாக இருக்கிறது இப்படி எந்தெந்த காரியங்கள் எந்தெந்த நாடியில் செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுப்பதுதான் சரகலை தாலி வந்து எந்த நாடியில கட்டணும் இன்ட்ரிவியூ அட்டன் பொழுது எந்த நாடி இருந்தா சக்ஸஸ் ஆகும் ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா நமக்கு எந்த நாடி இருந்தா அதன் மூலியமா அந்த பஞ்சாயத்தை நமக்கு சாதகமா பயன்படுத்தலாம் ஏழரை நாட்டு சனிய நமக்கு கொஞ்சம் கூட பாதிப்பு இல்லாமல் இருக்க வைக்கிறதுக்கு சரகலையால முடியுங்க சரகலை தெரிஞ்சவங்களை ஏழரை நாட்டு சனி இந்த அஷ்டமத்து சனி இதெல்லாம் ஒன்றுமே பண்ணாது மனப்பாடம் பண்ணுறதுக்கு எந்த நாடி அப்படின்னு சாப்பிட்றதுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு தூங்குறதுக்கு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க அந்த குறிப்பிட்ட நாடியில் அந்த காரியம் செஞ்சேன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கிறது மாற்றி செய்யும் பொழுது அது நமக்கு பாதகமாக இருக்கிறது அது மட்டும் இல்லைங்க நாடி மாற்றும் வித்தை ஒரு நாடி ஓடிட்டுருக்குன்னா இன்னொரு நாடிக்கு மாற்ற முடியும் இப்படி பலவிதமான பத்துக்கும் மேற்பட்ட நாடி மாற்றும் முறைகள் இப்படி சரகலை சம்பந்தமாக முழுமையாக நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் பதிமூன்று நாள் சரகலை ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துட்டிங்கன்னா சரகலை சம்பந்தமாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதல் ஏற்படும் உதாரணமாக ஒரு இன்டர்வியூக்கு போகிறீங்கன்னா நாசி இருக்கும் பொழுது அந்த இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா சக்சஸ் ஆகும் இல்லைங்க எனக்கு இன்ட்ரிவிக்கு போகும்போது வலது நாசி இருக்குங்க என்ன செய்யுதுன்னு கேட்டால் நாடி மாத்திரை கலையை கற்றுக் கொடுப்போம் அதை செஞ்சுட்டு போகும்போது சக்ஸஸ் ஆகும் பரீட்சை எழுதும் பொழுது நாடி இருந்தால் நல்ல மனம் அந்த ஞாபக சக்தி வரும் அதே மாதிரி பாடம் படிக்கும் பொழுது இடதுநாசி இருக்கும் பொழுது படிங்க மண்டைக்குள்ளே ஏறும் வலது நாசியில் படித்தா ஏறாது இப்படி சாப்பிட்றதுக்கு வலது நாசி தண்ணி குடிக்கிறதுக்கு இடது நாசின்னு சொல்லி யூரின் போகிறதுக்கு மலம் கழிக்கிறதுக்கு தாம்பத்தியத்துக்குன்னு எல்லாத்துக்குமே நாடி இருக்குங்க ஒவ்வொரு செயலும் இந்த முழு விஷயத்தை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் சரகலை பதிமூன்று நாள் ஆன்லைன் வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா இதெல்லாம் புரிஞ்சுருங்க அதுக்கப்புறம் எல்லா நேரமும் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் சரகலை பயிற்சி ஒரு பயிற்சி நாம் கற்றுக்கொள்ளும் பொழுதும் கற்றுக்கொண்ட பிறகும் நமக்கு கற்றுக்கொடுத்த குருநாதர்களை ஞாபகப்படுத்துவதும் நன்றி சொல்வதும் அவர்களுக்கு மரியாதை செய்வதும் சிறந்த மாணவர்களின் முக்கியமான பண்பு வலது நாசிக்கு வேறு என்னென்ன பெயர் இருக்கிறது பதில் சூரிய கலை சூரிய நாடி பிங்களை பிண்கலை நாடி சன் சேனல் இதெல்லாம் வலது நாசிக்கான மற்ற பெயர்கள் அடுத்த கேள்வி இடது நாசிக்கு வேறு என்னென்ன பெயர் இருக்கிறது சந்திரகலை சந்திர நாடி இடகலை இடகலை சேனல் இதான் பதில் புரிஞ்சுக்குங்க யாருக்கெல்லாம் நோய் இருக்கோ யாருக்கெல்லாம் உடம்பு ஆரோக்கியமா இல்லையோ யாருக்கெல்லாம் வந்து டென்ஷன் இருக்கோ யாரெல்லாம் நல்லா இல்லையோ நமக்கு யாரா இருந்தாலும் சரிங்க ஒன் அந்த ஒன்றரை மணி நேரத்துல இருந்து நடுநாசி ஓட்டம் குறைந்து கொண்டே வருகிறது என்று அர்த்தம் ஒருத்தர் படுத்த படுக்கையா இருக்கிறாரு உயிருக்கு போராடிட்டு இருக்கிறாருன்னா ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் தாங்க ஓடும் நடுநாசி புரிஞ்சுங்களா இப்படி குறைய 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 வியாதி அதிகமாயிட்டே வரும் டென்ஷன் அதிகமாயிட்டு வரும் மன நிம்மதியாக இருக்காது இந்த நடுநாசி ஓட்டம் ஒரு நாள் முழுவதும் ஒரு ஒரு நாள் மொத்தமாக ஒரு நாள் ஃபுல்லாக நடுநாசியே ஓடலைன்னா மரணம் உடனே சில பேர் கேட்குறது எனக்கு புரியுது ஏங்க ஒரு குகை தியானம் கற்றுக் கொடுத்த ஒரு குருநாதர் தொண்ணூத்தாறு வயசு உள்ள குருநாதர் ஏதோ முப்பத்தாறு வருஷமாக குகையில் தியானம் பண்ணுறாருன்னு சொன்னீங்களே அவர் பேர் என்ன அந்த குகை எந்த மலையில் இருக்குது பேரன் பேர் என்ன என்ன ஊர் அப்படி தானே கேட்குறீங்க நல்லா புரியுதுங்க அந்த பேரன் என்னிடம் ஒரு சத்தியம் வாங்கி கொண்டார் அதாவது அவரது பெயரையோ அந்த ஊரையோ அந்த குகையையோ எதையுமே வெளியில் சொல்லக்கூடாது என்று சத்தியம் வாங்கி கொண்டார் ஏன்னா அவர் அந்த குகைக்குள்ள இருக்கிறாருன்னு தெரிஞ்சுன்னே அது கேள்விப்பட்ட வச்சுங்களேன் அங்கே எல்லோரும் போயிடுவீங்க அப்புறம் அவர் அங்கேருந்து வேறு குகைக்கு போக வேண்டியதாக இருக்கும் பாவம் நிம்மதியாக இருக்கிறார் இந்த வகுப்பு ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் நாலாம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது இந்த வகுப்புக்கு கட்டணம் ஐயாயிரம் ரூபாய் வாய்ப்புள்ள நண்பர்கள் நீங்கள் அனட்டாமிக் தெரப்பி டாட் ஓர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ப்ரோக்ராம் ஃபைண்டரில் சரகலை அப்படின்னு டைப் அடித்து ஐயாயிரம் ரூபா நீங்கள் பேமெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் வரும் நீங்கள் பதிமூணு நாள் உட்காந்து பார்த்துக்கலாம் ஒருவேளை அந்த ஆன்லைன் வகுப்பில் புக் பண்ணுறக்கு யாருக்காது தெரிலன்னா எயிட் டபுள் டூ ஜீரோ டபுள் சிக்ஸ் செவன் ஒன் டூ ஜீரோ அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் சரஹலை வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு டெலிகிராம் சேனல் அதில் வந்து பல கேள்விகளுக்கு பதில் கிடைக்கும் வகுப்பு முடித்ததுக்கப்புறமா நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அந்த ஏற்கனவே கேட்டவங்களுடைய பதிலெல்லாம் டெலிகிராம் சேனல்ல போட்டு வச்சிருப்பேன் நீங்கள் பார்க்கலாம் பாருங்கள் நண்பர்களே சரகலை என்ற சித்தர்கள் கண்டுபிடித்த அருமையான அந்த கலையை கற்றுக்கொள்ளுங்கள் பயன்பெறுங்கள் சரண் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் வச்சுக்காதே அப்படிம்பாங்க சரம் தெரிஞ்சவங்கிட்ட சரசம் வச்சுக்காதேன்னு என்ன அர்த்தம்னா சரம் தெரிஞ்சவங்களுக்கு பாதகம் யாருமே செய்ய முடியாது எனவே வாழ்க்கையில் வெற்றி அடைய சரகலை மிகவும் அவசியம் நாமும் கற்றுக்கொள்ள வேண்டும் நமது குழந்தைகளுக்கும் கற்றுக்கொடுக்க வேண்டும் எனவே சரகலை கற்றுக்கொள்ளுங்கள் ఇప్పటికీ హీలర్ భాస్కర్